மதுரையில் இருந்த அண்ணன் அழகிரி அவர்கள், இந்த இடத்துல நான் அவருக்கு நன்றி சொல்லியே ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். யாருமே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அண்ணன் அழகிரி அவர்கள் ஐயாவுக்கு ஒரு பாராட்டு விழா செஞ்சார். மாண்புமிகு மறைந்த தமிழக முதல்வர் அவர்கள், kalaignar அவர்கள் நேரில் வந்து அந்த பிரம்மாண்டமான விழா இன்னைக்கு நீங்கள் நெட்டில் பார்க்கலாம். மதுரையில் டிஎம்எஸ் அவர்கள் பாராட்டு விழா, அவ்வளோ பெரிய பாராட்டு விழா.
நீராருங் கடலுடுத்த என்ற தமிழ்தாய் வாழ்த்து தமிழர்களுடைய காதுகளிலே மாத்திரமல்லாமல் வெளிநாடுகளிலே வாழுகின்ற தமிழர்களுடைய காதுகளிலும் அந்த பாடல் ஒலித்து கொண்டே இருக்கும்.
இப்போ மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு க Stalin அவர்கள் மதுரைக்கு வந்து, திரு TM soundararajan அவர்கள் பிறந்த மதுரைக்கு வந்து முத்தமிழ் சங்கம் வளர்த்த மதுரையில் தமிழுக்காக உயிரை கொடுத்த எங்கள் TM soundararajan அவர்களுக்கு சிலை, முழு உருவ வெண்கல சிலை திறந்து வைத்ததற்கு நன்றி. வணக்கம். மகிழ் மீடியா மூலமாக இப்போ TM soundararajan அவர்களுடைய அந்த வாழ்க்கை வரலாறு தொடர் இமயத்துடன் எடுத்த அனுபவங்களை பகிர்ந்துட்டு வரேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டிஎம்எஸ்சியை பிறந்த வீடு மதுரை தெற்கு கிருஷ்ணன் கோயில் தெருவில் இருக்குது. அந்த வீட்டிலேருந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ டிஎம்எஸ்சியை பிறந்த, இப்போ அவர் இப்போ எல்லா இடத்துலையுமே நான் மதுரையில் பிறந்தேன், இங்கே தான் படித்தேன் அப்படின்னு சொல்ல தான் பார்த்துருப்பீங்க. ஐயா பிறந்த ரூமு, பிறந்த வீடு, பிறந்த வீட்டில் பிறந்த ரூம்லேருந்து அவர் கூட்டிகிட்டு போய் எடுத்திருக்கேன். ரெண்டாயிரத்தில் ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்களேன். எடுத்து நம்ம ஃபிலிம் இன்ஸ்டியூட் பசங்க தான் எல்லாம், சரவணன் அப்படின்னு டிஎஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்க. அப்போது அந்த பிறந்த வீட்டில் எடுக்கும்போது என்ன அப்படின்னாக்கா ரொம்ப எமோஷனாக இருந்தார். நான் ஃபஸ்ட்டு சொன்னோன்னே ஏற்கனவே டிஎம்எஸ்சியை வச்சு நிறைய பேர் இந்த மாதிரி வாழ்க்கை தொடர் எடுக்கிறேன்னு சொல்லி நாராயணன் ஒருத்தர் ஆரம்பிச்சிருக்காரு. ஏவிஎம்மில் பூஜை போட்டு நின்று போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு இசையமைப்பாளர் யார் ஒருத்தர் சொன்னார். அவர் வந்து ஆரம்பிச்ச ஒரு நாள் ஏதோ ஒரு வயல்கிட்டலாம் கூட்டு கொஞ்சம் எடுக்கிறேன்ட்டு எடுத்துகிட்டு விட்டுட்டாங்க. அதனால் ஐயா வந்து வாழ்க்கையை தொடர வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், யாருமே வேண்டாங்கிற முடிவில் தான் இருந்தார். அதுக்கப்புறம் நான் போய் சொன்னோன்னே இந்த மாதிரி சொன்னோன்னா மதுரைக்கு போகிறோன்னா மதுரைக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன், ஐயா அந்த மாதிரி நம்ம பிறந்த வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படியா அப்படின்னு சொல்லி அப்புறம் பிறந்த வீடு, படித்த ஸ்கூலு, அவர் பாடல் கற்றுக்கிட்ட வரதராஜ பெருமாள் கோயில், இது மூணும் ஒரே நாள் எடுக்கலான்னு பிளான் பண்ணி நான் கூட இப்போ சாட்டை படம் டைரக்டர் அன்பழகன், அவர் நம்மகிட்ட தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், நம்ம யூனிட்டில் இருந்தார். அப்புறம் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து அங்கே போனோம். மதுரைக்கு போய் ஃபஸ்ட்டு அந்த இடம் பிறந்த வீடு பார்த்து அவங்க வீட்டில் அவங்க அண்ணன் திரு TM soundararajan அவர்களுடைய அண்ணன் சீனிவாச ஐயங்கார்னு அவர் இருந்தார். அவர்கிட்டெல்லாம் சொல்லி இந்த மாதிரி வரோன்னு சொல்லி போய் எடுத்தோம், எடுக்கலான்னு போனோம். இப்போ போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு அனுபவம், நான் முதல்ல வீடு லொக்கேஷன்லாம் பார்த்துட்டு வந்துட்டேன். ஏன்னா நம்ம எடுத்துகிட்டு போய் அவரை வச்சுட்டு இது பண்ண ஒரே நாளில் முடிக்கணும். ஏன்னா பணம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஒரே நாள் அந்த மூணு லொக்கேஷன் முடிக்கணுங்கிற மாதிரி ஒரு கட்டாயம்.
ஃபஸ்ட்டு ஷூட் வேறு. அதனால் முதல் அனுபவங்கனால முதல்ல மதுரைக்கு போய் நான் எல்லாம் பிளான் பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். அப்போது யாரை இன்டர்வியூ பண்ண வைக்கலான்னு பார்த்தா, இப்போ நம்ம அவங்க இவர் இருக்கார் தளபதி விஜய் அவர்கள், அவர்களோட மாமா எஸ் என் சுரேந்தர் அவர்கள் ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு வந்து மதுரையில் இருந்தார். அவரை காண்டாக்ட் பண்ணோம். நான் மதுரையிலே தான் இருக்கேன் அப்படின்னாரு. திரு சுரேந்தர் அவர்கள் நடிகர் மோகன் அவர்களுக்கு, விஜயகாந்த் அவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பின்னணி குரல் கொடுத்தவர். ஸோ அவரும் பின்னணி குரல் கொடுத்தவர் தான். ஸோ இங்கே ஐயா வந்து பின்னணி பாடகராக இருக்கிறாரு, அவர் வந்து பின்னணி குரல் கொடுத்தது. ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பின்னணி குரல் கொடுத்தவங்களும் ஒரே இடத்துல வச்சு எடுக்கலான்ட்டு இயற்கையாகவே அமைஞ்சுது. அதனால் அவரும் மதுரையில் வந்திருந்தார். அப்படியே வச்சு ஃபஸ்ட்டு பிறந்த ரூம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி எடுத்தோம். ஐயாவோட உறவினர், ஐயாவோட அண்ணன், ஐயாவோட அண்ணன் பையன் ரவின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஜோதிட கலையில் பெரியதாக இருந்தாங்க. ஸோ அந்த வீடு, அவர் நடந்த இடங்கள் எல்லாமே அவர் நடக்கூட்ட எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அந்த வீடு எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த தெற்கு கிருஷ்ணன் கோயில் தெருவில் இருக்குது மதுரையில். இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் நீங்கள் கதவுல உள்ள நுழைஞ்சிங்கன்னா அந்த தெருவுக்கு போகிறவங்கள ரொம்ப லென்த்தாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு பெரிய வீடு. அதில் ஒரு பாடல் உள்ளே உட்காந்து பாட்டு ப்ராக்டிஸ் பண்ண ரூம் அதெல்லாமே எடுத்திருக்கேன். அப்புறம் முடிஞ்சோன்னா மதுரை செயின்ட் மேரி ஸ்கூல். இந்த இடத்துல பாருங்கள், இங்கேயே நான் ஒரு அருமையான தகவல் சொல்லணும். இப்போ நம்ம வந்து மத வந்து கிறிஸ்டினு, முஸ்லீமு, இந்துன்னுலாம் நம்ம வந்து நிறைய ஒரு ஒரு பிரிவினை நமக்குள்ள எது எல்லாத்தையும் கடந்த நாடு தான் நம்ம நாடு. இப்போ அங்கே போய் செயின்ட் மேரி ஸ்கூலில் போய் இந்த மாதிரி ஐயா அந்த மாதிரி ஃபாதர் ஒருத்தர் இருந்தார். அவரை பார்த்தோம், கேப்ரியல்னு ஒரு ஆசிரியர் இருந்தார் அப்போது ரெண்டாயிரத்தில். அப்போ நாங்கள் போய் ஒரு லெட்டர் கொடுத்தோம், ஐயா அந்த மாதிரி TM soundararajan சார் இந்த ஸ்கூலில் தான் படிச்சிருக்காரு, செயின்ட் மேரி ஸ்கூலில், நாங்கள் வந்து ஐயா கூப்பிட்டு வந்தோங்க. உடனே எப்போ வர்றாருன்னு சொல்லுங்கள், இமீடியட் ஓகே அப்படின்னு. இந்த லொக்கேஷனுக்கு ஏதாவது பணங்கன்னு, ஏங்க நீங்கள் வேறு விளையாட்டு பண்ணிட்டு இருக்கீங்க, எடுத்துங்க, எப்போ வேணால் வாங்க, நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி. அப்போ இந்த மாதிரி செல்லெல்லாம் இல்லை, சரின்னு சொல்லி உடனே ஃபோன் நம்பரெல்லாம் வாங்கிட்டோம். வாங்கிட்டு கிளம்பிங்க வந்தோம். அது முடிச்ச உள்ளே பேசி ஸ்கூலு அந்த சர்ச்செல்லாம் பார்த்து வச்சுட்டு வந்துட்டேன். அப்புறம் வரதராஜ பெருமாள் கோயில், அவர் பாடல் கற்றுக்கிட்ட இடம், ஐயா அங்கே பூசாரி எல்லாம் இருந்திருக்கு அந்த இடம், இது மூணு பிளான். இப்போ ஐயாவை கூட்டிகிட்டு போயிட்டு மதுரையில் அவர் பிறந்த வீட்டில் எல்லா அனுபவங்களையும் டேட்லேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. செயின்ட் மேரி ஸ்கூலில் வந்தோம். செயின்ட் மேரி ஸ்கூலில் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த சர்ச்சு, சர்ச்சுக்குள்ளே டிஎம்எஸ் ஏவே போய் சின்ன வயசுல நான் ப்ரே பண்ணுவேன்னு சொன்னது, பின்னாட்கள் அவர் இயேசுநாதருக்காக பாடின பாடல்கள், அந்த அனுபவங்கள்லாம் எடுத்தோம். அது முடித்து அந்த ஸ்கூலில் வந்து ஒரு ப்ரேயரே வச்சுருந்தாங்க ஐயாவுக்காக, செயின்ட் மேரி ஸ்கூல். என்றைக்குமே அந்த மதுரை செயின்ட் மேரிஸ் பள்ளிக்கு நான் என்றைக்குமே நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம். பாருங்கள், அதாவது நம்ம எவ்வளோ ஒரு மத ஒற்றுமையில் இருக்கோம் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அவங்க வந்து உடனே சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ஃபாதர் பேசுகிறாரு. ஐயா வந்து மேடை போட்டு உட்கார வச்சாங்க. பசங்க, ஸ்கூல் பசங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க, குழந்தைங்க பசங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க, டீச்சர்ஸ் வாத்தியார்ஸ் எல்லாம் இருக்காங்க. ப்ரேயரில் பேசுகிறாரு. ஐயா தேசிய கொடி ஏற்றினாரு. அப்போ அந்த ஃபாதர் சொல்கிறாரு, நாங்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தால் கூட நீங்கள் பாடின உள்ளம் உருகுதையா அப்படிங்கிற பாடல் கேட்கும்போது என்ன அறியாமல் நாங்கள் வந்து எங்கள் மனதை பறி கொடுத்துருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு இவ்வளோ பெரிய ஒரு இசை, இவ்வளோ பெரிய ஒரு மேதை எங்கள் மதுரை செயின்ட் மேரி ஸ்கூலில் படிச்சிருக்காரு, நாங்கள் நாங்கள் வந்து ரொம்ப பெருமைப்படுறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஃபாதர் வாழ்த்தினார். ஐயாவும் ரொம்ப நன்றி கடன்பட்டு ரொம்ப வித்தியாசமான அனுபவங்கள் அங்கே என்னென்ன இருக்குது, எப்படி என்னென்ன ஒரு கிறிஸ்டின் பையன் ஒரு முஸ்லீம் பையன் நாங்கள் எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம் கொள்ளுவோம், எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துரிமைன்னு தவிர பின்னாட்களில் நான் இந்திய நாடு என் வீடுன்னு பாடுறதுக்கும் நான் அப்படி ஒரு மத வேற்றுமை இல்லாமல் இருந்ததுக்கும் ஒரு பெரிய உதாரணங்கிறதெல்லாம் எடுத்திருக்கோம். அந்த சர்ச்சு பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ பெரிய லொக்கேஷன், உள்ள தேவனே என்னை பாருங்களாம் பாடியிருக்காரு. அவ்வளோ பிரமாதமாக அந்த எக்கோவோட ஒரு ஆள் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் எல்லாம் கிளியர் பண்ணி கொடுத்து மிக பிரமாதமாக அந்த Madurai Saint Mary school church, அது வழியால் அவர் நடந்து வந்து பேசுகிறது, ஜீசஸ் நின்று ப்ரே பண்ணுறது எல்லாமே மிக அற்புதம். எஸ் என் சுரேந்தர் அவர்கள் சொல்லணுமா உங்களுக்கு, அவ்வளோ அற்புதமாக என்ட்ரி பண்ணி கொடுத்துருக்காரு. அது முடித்து அப்படியே நம்ம மதுரை வரதராஜ பெருமாள் கோயில் ஐயா வந்து பாடல் கற்றுக்கிட்ட இடம். அங்கே வந்து பூசாரியெல்லாம் இருந்திருக்காரு, அந்த பெருமாள் பூசாரியெல்லாம் இருந்திருக்காரு. அந்த அனுபவங்கள். அப்புறம் ஹிந்தி கிளாஸ், ஹிந்தி படிச்சிருக்காரு ஐயா, ஹிந்தி டியூஷன் சொல்லி கொடுத்தாரு. ஏன்னா அப்போ வந்து வர்றதுக்கு முன்னாடி புரோகிதர் தொழிலெலாம் செஞ்சுருந்துருக்காங்க அவங்க வீட்டில், சௌராஷ்டிரா ஐயங்கார் அப்படிங்கனால. ஸோ போதிய வருமானம் இல்லாதனால அந்த கோயிலில் பூசாரியாக இருந்திருக்காரு. அங்கேயே டியூஷன், ஹிந்தி டியூஷன்லாம் எடுத்திருக்காரு. அந்த அனுபவங்கள்லாம் பகிர்ந்து கம்ப்ளீட் எல்லாம் எடுத்திருக்கேன். எடுத்து முடிச்சு இங்கே கொண்டாந்து ரஷ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து ரஷ் பார்க்கலான்னு சொல்லி போட்டு காமிச்சோம். போட்டு காமிச்சதுக்கப்புறம் தான் அவருக்கு நம்ம மே என் மேலே அப்படி ஒரு இது வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டேன். நான் எடிட் பண்ணல, வெறும் ரஷ் தான். ஏன்னா முதல்ல ஒத்துக்கல. நான் சொன்னேன், இது இது ஒரு ஷெட்யூல் போகலாம், அது உங்களுக்கு எப்படி எடுத்துகிட்டு பார்க்குறேன், நீங்கள் வாங்க, எடுத்துகிட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா பார்க்கலாம், இல்லைன்னா நம்ம விட்டுறலாம், வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து இது இந்த இது வந்து பார்த்தாரு. பார்த்ததுக்கப்புறம் அவ்வளோ அப்படியே கையை பிடிச்சிட்டாரு, ரைட் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் இப்படி வாங்கய்யா அப்படின்னா வருவார், உட்காருங்க ஏன்னா உட்காருவார், இப்படி திரும்பி பாருங்கன்னா அப்படி பார்ப்பார், இப்படி கீழே பாருங்கன்னா பார்ப்பார், எந்திரிங்க அப்படின்னா எந்திரிப்பார். அந்த மாதிரி ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் குழந்தை மாதிரி என்கிட்ட இருந்தார். அவ்வளோ பெரிய மேதை, அவ்வளோ பெரிய ஜாம்பவான், இவங்கெல்லாம் இவ்வளோ ஹெட் வெயிட்டு, அவர் அப்படிங்க இப்படிங்கன்னு பேசின அந்த TM soundararajan அவர்கள் அவ்வளோ பெரிய ஒரு இசை பொக்கிஷத்தை பதிவாக்குற பாக்கியம் என் வாழ்க்கையில் கிடைச்சதுங்கிறத நான் மிகப்பெரிய பாக்கியமாக கருதுறேன்னு வச்சுக்கோங்களேன். மதுரையில் இருந்த அண்ணன் அழகிரி அவர்கள், இந்த இடத்துல நான் அவருக்கு நன்றி சொல்லியே ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். யாருமே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அண்ணன் அழகிரி அவர்கள் ஐயாவுக்கு ஒரு பாராட்டு விழா செஞ்சார். மாண்புமிகு மறைந்த தமிழக முதல்வர் அவர்கள், kalaignar அவர்கள் நேரில் வந்து அந்த பிரம்மாண்டமான விழா இன்னைக்கு நீங்கள் நெட்டில் பார்க்கலாம். மதுரையில் டிஎம்எஸ் அவர்கள் பாராட்டு விழா, அவ்வளோ பெரிய பாராட்டு விழா.
நீராருங் கடலுடுத்த என்ற தமிழ்த்தாய் வாழ்த்து காலமெல்லாம் தமிழர்களுடைய காதுகளில் தமிழகத்திலே தமிழ் மண்ணிலே வாழுகின்ற தமிழர்களுடைய காதுகளிலே மாத்திரமல்லாமல் வெளிநாடுகளிலே வாழுகின்ற தமிழர்களுடைய காதுகளிலும் அந்த பாடல் ஒலித்து கொண்டே இருக்கும். என்னை விஸ்வநாதன் சந்திக்கிற நேரத்திலெல்லாம் எங்களுக்கு எவ்வளவு பெரிய வாய்ப்பை தந்தீர்கள் என்று சொல்லுவார். அப்படி சொல்லுவதற்கு காரணம், இந்த பாடலுக்கு மெட்டு அமைக்கின்ற, இசை அமைக்கின்ற அந்த வாய்ப்பு அவருக்கு தமிழக அரசின் சார்பாக வழங்கப்பட்டதுதான். இத்தகைய ஒரு பாடலை பாடுகின்ற துணிவுக்காக அவர்கள் பாடினார்கள், அழகாக பாடினார்கள் என்பதற்காக அல்ல. டிஎம்எஸ் அவர்களும் சுசிலா அவர்களும் பாடுகிறோம் என்று சொல்லி பாடி முடித்தார்களே, அந்த துணிவுக்காக தமிழ்தாயின் சார்பாக அவருக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களை எல்லாம் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக என்னுடைய பாராட்டுக்களை எல்லாம் அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு தமிழன் இந்த அளவிற்கு இசைத்துறையிலே கீர்த்தி குடிகட்டி நிமிர்ந்து நிற்கிறான் என்ற அந்த ஒரு பெருமைதான் என்னை நெஞ்சு நிமிர வைக்கின்றது என்பதை இந்த மாபெரும் மகத்தான விழாவிலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ஒரு ரசிகன், அதாவது இந்த அளவுக்கு ஒரு ரசிகன் இருக்க முடியுமா அப்படின்னு. அவர் என்ன டிஎம்எஸ் என்ன DMK பாடிட்டே இருந்தாருங்களா? ஆ, DMK பாடினாரா? யாருக்கு பாடினாருங்க? புரட்சி தலைவர்கள் பாடினாங்க, நடிகர் தலைவர் அவர்களுக்கு பாடினாங்க. இங்கிருந்து எந்த விதமான இதுவுமே வரல. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் எங்கே அந்த ஆப்போசிட்ல யாரை இது பண்ணி பாடினாங்களோ அவங்க தான் இவ்வளவு செஞ்சுருக்காங்க. அதுதான் காலச்சக்கரத்தினோட சுழற்சி அப்படிங்கிறது, புரியுதுங்களா? ரெண்டாவது, அழகிரி அண்ணா என்ன பண்ணார் அப்படின்னாக்கா, ஐயாவை உட்கார வச்சு, எவ்வளோ ஒரு நல்ல மனசு பாருங்க, உட்கார வச்சு, நான் அரசியல்லாம் பேசல சார், அரசியல் எங்களுக்கு செஞ்ச நல்லதை மட்டும் சொல்கிறோம் ஆச்சுங்களா. எப்பவுமே நல்லவன் நல்லதை மட்டும் தான் பார்ப்பான், சரிங்களா? ஆ, உட்கார வச்சு நீட்டாக மதுரை ஃபுல்லாக எவ்வளோ பேனர் வச்சிருக்காரு ஐயாவுக்கு அப்படின்னு கூட்டு போய் காமிச்சு, மதுரை வானொலி நிலையத்தில் ஃபுல்லாக ரெண்டு நாள் ஐயாவோட பாட்டு போட்டு, எந்த தமுக்கம் மைதானத்தில் தியாகராஜ பாகவதர் அவர்களை பார்க்கறதுக்காக ஐயா வெயிட் பண்ணிட்டு கிரவுண்டில் ஒரு ஓரமாக இருந்தாரோ, அதே தமுக்கம் மைதானத்தில் சொந்த ஊரில் அவ்வளோ பிரம்மாண்டமான பாராட்டுகளை எடுத்து முடிச்சார். முடிஞ்சுங்களா? இப்போ மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு க Stalin அவர்கள் மதுரைக்கு வந்து, திரு TM soundararajan அவர்கள் பிறந்த மதுரைக்கு வந்து, முத்தமிழ் சங்கம் வளர்த்த மதுரையில தமிழுக்காக உயிரை கொடுத்த எங்க TM soundararajan அவர்களுக்கு சிலை, முழு உருவ வெண்கல சிலை திறந்து வைத்ததற்கு நன்றி, நன்றி, நன்றி. உண்மையாக உழைத்த உழைப்பு யார் கைவிட்டாலும் யார் மூலமாவது அந்த பலனை காலம் வழங்கியே தீரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். ரெண்டாயிரத்துல மதுரையில் ஷூட்டிங் எடுத்தது ஒன்று, இன்னைக்கு அதே இடத்துல இப்போ இவ்வளோ லேட் ஆச்சு லேட் ஆச்சுன்னு சொன்னீங்க. இப்போ நான் அப்போவே எடுத்தது டெலிகாஸ்ட் ஆயிருந்ததுன்னா இந்த சிலையெல்லாம் நம்ம காமிக்க முடியாது. ஸோ வாழ்க்கை வரலாறு முழுசா நிறைவு பெற்று வரணும். கால தாமதமாக ஆகாது மெருகேறிட்டு வருதே தவிர ஒன்றும் குறைஞ்சிடல. அதே மாதிரி இங்கே மந்தவெளியில் திரு TM soundararajan அவருடைய இருக்கிற வீடு இருக்கிற இடத்துக்கு அந்த பேர் TM soundararajan சாலைன்னு அந்த பேரையும் வச்சு கொடுத்து கௌரவம் பண்ணதுக்கு நன்றி, வணக்கம்.